Audio Jungle.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமியகாவலன் என்ற தொடரில் நாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த நல்லமல்களையோ அல்லது சில இறைநேசர்கள் தங்களுடைய கிதாபுகளிலே பதிவு செய்திருக்கக்கூடிய நல்லமல்களையோ பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு ஒரு மனிதருக்கு திருமணம் தடைப்பட்டு போகிறது என்று சொன்னால் அவர் என்ன அமலை செய்ய வேண்டும் என்று இமாம்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்பதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எந்த ஒரு மனிதருடைய திருமணம் தள்ளி போய் கொண்டே இருக்கிறதோ அந்த மனிதர் இந்த அமலை தொடர்ந்து 6 மாதங்களுக்கு செய்து வந்தால் அவருடைய தடைகள் நீங்கும் என்று கிதாபிலே எழுதியிருக்கிறார்கள். முதலாவதாக ஆயத்துல் குர்சி, அதற்கடுத்து குல் என்று ஆரம்பிக்கக்கூடிய 4 சூறாக்களையும் மேலும் சூரா யாசீன் சூறாவையும் இந்த அனைத்தையுமே 6 மாதங்களுக்கு தொடர்ந்து ஓதி வந்தால் அவருடைய திருமணத்தினுடைய தடைகள் நீங்கும் என்று கிதாபிலே பதிவு செய்திருக்கிறார்கள். மீண்டும் அடுத்த முறை இஸ்லாமியகாவலன் என்ற தொடரிலே உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.